மனைவியை குஷி படுத்த பத்து ரத்தின ஐடியாக்கள். வாழ்க்கையே ரொம்ப பெரிய விஷயம் இல்ல. ஆனா ஒரு வீட்டுக்குள் மனைவி சிரிச்சா அந்த வீட்டே பேரரசு மாதிரி இருக்கும். அந்த சிரிப்பை எப்படித்தான் நாம பாதுகாத்து வைக்க முடியும்? அதுக்கான பத்து சின்ன சின்ன ரத்தினம் மாதிரி ஐடியாக்கள் இப்போ சொல்றேன். ஒன்னு, ஒரு சர்ப்ரைஸ் நோட். காலையிலே அவள் எழுவதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குட் மார்னிங் மா நோட்டு வைங்க. ஒரு வரி தானா? ஆனா அந்த ஒரு வரி ஒரு அவளோட மனசுல ஒரு நாள் முழுக்க லைட் எரிய வைக்கும். ரெண்டு, மனசார செய்த காஃபி. ஒரு நாள் பிஸியா இருக்கும்போது நீங்க செய்து கொடுக்கும் ஒரு சாதாரண காஃபி கூட நானும் உன் பக்கத்துல இருக்கேன்னு சொல்லுற மாதிரி இருக்கும். மூன்று, ஐந்து நிமிடம் முழுக்க கேட்பது. அவள் பேசுறப்போ போனை சைட்ல வைக்க ஐந்து நிமிஷம் முழுக்க கவனமா கேட்க. இதுதான் பெண்களுக்கு பெரிய அன்பு. நான்கு, Random Hug. எந்த காரணமும் இல்லாம அவளுக்கு முன்னாடி போய் ஒரு சின்ன ஹக் கொடுங்க. அந்த அழுத்தம், அந்த பாதுகாப்பு அவளுக்கு நாள் முழுக்க பவர். ஐந்தாவது, சின்ன உதவி பெரிய லவ். பாத்திரம் ஒன்னு ரெண்டு கழுவுறது, காய்கறி ஒரு இரண்டு கட் பண்றது. இந்த சின்ன உதவி தான் ஒரு பெண்ணுக்கு பெரிய சப்போர்ட். ஆறு, சாரி அண்ட் thank you. சில நேரம் தவறு நம்மதுதான். சில நேரம் அவள் செய்த நல்லதை நம்ம ஓவர்லுக் பண்ணிருப்போம். ஒரு சிம்பிள் சாரி, thank you இருவருக்கும் மனசை சாஃப்ட் ஆக்குற மருந்து. செவன், வீக்லி மினி டேட். வெளியே போகணும்னு இல்லை. வீட்டின் டெரேஸ்ல, பால்கனில அல்லது கேட் முன்னாடி ரெண்டு நிமிஷம் கூட சேர்ந்து உட்காந்து பேசுறது ஒரு டேட் தானே. எட்டு, அப்ரிசியேஷன் தெரப்பி. பெண்களுக்கு அப்ரிசியேஷன்னா உண்மையிலேயே ஒரு எனர்ஜி. இன்னைக்கு நீ செய்த சாப்பாடு நல்லா இருந்தது, உனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுறது அவளை ராணி மாதிரி ஃபீல் பண்ண வைக்கும். ஒன்பது, ஃபோன் ஃப்ரீ டைம். ரெண்டு பேரும் பத்து மினிட்ஸ் மட்டும் ஃபோனை டவுன் பண்ணி ஒரே ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒருவரின் முகத்துல ஒரு சிரிப்பு இருக்கணும் என்பதிலே. பத்து, சின்ன கிஃப்ட் பெரிய சிரிப்பு. ஐம்பது ரூபாய் மல்லிகை பூ, ஒரு முழம் அல்லது ஒரு ஃபேவரட் சாக்லேட் அல்லது ஒரு ஹேர் கிளிப். கிஃப்டை விட அதை வாங்கின உன் கவனிப்பே அவங்களுக்கு பெரிய ஹாப்பினஸ். என் வாழ்வில் நீ ஒரு வரமாய் வந்தாய். உன் அன்பே என் வலிமை. நீ அருகில் இருந்தால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. உன்னுடன் கழிக்கும் ஒவ்வொரு நொடியும் பொன்னானது. என் கனவுகளை நிஜமாக்கியவள் நீ. என் வெற்றிகளுக்கு பின்னால் இருப்பது நீ. உங்க மனசுலே இருக்கிற இந்த எண்ணங்களை அவங்க புரிஞ்சுக்க வைக்கிறது தான் உங்க வேலை சார். வாழ்க்கை கிராண்ட் ஜெஸ்டர்ல ஓட்டுறதில்ல. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சின்ன அன்பு செயல்களால தான் ஒரு வீட்டுல லவ் பெருசா வளர்றது. இன்னைக்கு இந்த பத்துல ஒரு ஐடியாவையாவது ட்ரை பண்ணுங்க. அப்புறம் பாருங்க, உங்க மனைவியின் சிரிப்பு எப்படி வீட்டையே ஒளிர வைக்குது. உங்க மனைவி இதயத்திலே நீங்களும், உங்க இதயத்துல உங்க மனைவியும் இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைய சந்தோஷமா நகர்த்ததுக்கான வழி. வாழ்த்துக்கள். நம்ம Cool Your Wife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் எங்க வீடியோ நோட்டிபிகேஷன்ல காட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.